ஆ, வாரேன்க்கா. என்ன கோமதி அக்கா, கல்யாண வீட்டுக்கு நல்லா டிப்பு டப்பா ரெடி ஆயிட்டீல? அப்படியே லட்சுமி, நல்லா இருக்கேனோ? ஆமாக்கா, உங்களுக்கு என்ன அம்சமா இருக்கிய. Thanks Lakshmi. என் மாவா தான் என்ன கிளப்பி விட்டா பாத்துக்க. அப்படியாக்கா, அழகா கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி பண்ணிருக்கா. அவ வரலையா கல்யாண வீட்டுக்கு? இல்லம்மா, ஏதோ படிக்கணுமா, நிறைய இருக்கு, நான் வரலமான்னு சொல்லிட்டா. சரிக்கா, அப்ப நம்ம போவோமா? இரு லட்சுமி, சின்ன பொண்ணு வாரேன்னு சொன்னாளா? அப்படியாக்கா, அந்த வளர்ந்த மட்டும் சீக்கிரம் வர மாட்டாளே. 7 மணிக்கே பந்தி வச்சிருவாக்கா. இப்ப 7:30 ஆகுதுக்கா, கூட்டம் வந்துடும். சீக்கிரம் போனாதானே சாப்பிட்டு வாங்கிட்டு வரலாம். கொஞ்சம் இரு லட்சுமி, இப்போ வந்துருவா. லட்சுமி, சோறு வாங்கி டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கா? ஆமாக்கா, என் புருஷனுக்கு மட்டும் கொஞ்சோண்டு வாங்கிட்டு போனோம். ஏதாவது பையில கொண்டு வரக்கூடாதா லட்சுமி? அப்படியே கையிலேயே தூக்கிட்டு வருவியா? பாக்குறவிய என்ன நினைப்பாவ லட்சுமி? இருக்கட்டுக்கா, பக்கத்துல தானே கல்யாண வீடு, டக்குன்னு வாங்கிட்டு வந்துருவோம். சரிம்மா, வச்சுக்க. என்கிட்ட வேணா தாரியா, நான் பையில வச்சுக்கிறேன். நானும் பையில தான் டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கேன் பாத்துக்க. அப்படியாக்கா, நல்லா நேக்கா யாருக்கும் தெரியாம மறைச்சு எடுத்துட்டு போறிய போல. ஆமா லட்சுமி, நான் இது வரைக்கும் எங்கேயும் சோறு வாங்கினதில்ல பாத்துக்க. மொத வாட்டி வாங்க போறேன்னா ஒரு மாதிரி இருக்கு, அதான் பைக்குள்ள போட்டு எடுத்துட்டு போறேன். உன் குள்ளதையும் வச்சுக்கட்டுமா? வேண்டாக்கா, இருக்கட்டும், நானே வச்சுக்கிறேன். ஏக்கா, அங்க பாருங்க. ஏன் வளர்ந்த மாடு, தூக்கு சட்டி போதுமா? என்ன சின்னதா எடுத்துட்டு வந்திருக்கா?
ஏன் கலர்குருவி, சோறு தானே வாங்க போறோம், ஒரு தூக்கு சட்டி வேண்டாமோ? இது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை, தம்மா துண்டு தான் இருக்கு. தலையில தூக்கி வச்சதுனால பெருசா தெரியுது. என் புருஷனுக்கும் என் பிள்ளைக்கும் வாங்கிட்டு போனோம்ல, அதான் எடுத்துட்டு போறேன்.
இருந்தாலும் உன்கிட்ட ஒரு டீசென்சியே இல்ல, இப்படி வரா.
ஓஹோ, உங்ககிட்ட டீசென்சி இருக்கோ?
ஆமா இருக்கு.
எங்க இந்த கையில ஏந்திட்டு போறிய தட்டை, அதுலயா?
இது தட்டுல மாடு, டிஃபன் பாக்ஸ்.
அது தெரியுது கலர்குருவி, நீ இப்படி ஏந்திக்கிட்டே வாரா, இதுல டீசென்சி இருக்கு போல. நான் தலையில தூக்கி வச்சு எடுத்துட்டு வர்றது டீசென்ட் இல்ல.
சின்ன பொண்ணு, சண்டை போடாதியம்மா, சீக்கிரம் போய் சாப்பிட்டு வந்துரும் வாங்க.
கோமதிக்கா, நீங்களா இது?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி கேக்கா?
இல்லக்கா, நான் ஏதோ வாலிப பிள்ளைலாம் நிக்க நினைச்சேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு, வெக்கமா இருக்கு.
ஏக்கா வெக்கப்படாதேக்கா, அழகா இருக்கியே.
அப்படியே சின்ன பொண்ணு, தேங்க்ஸ்மா.
ஏக்கா, இவ்வளவு அழகா கிளம்பி வெளியே வராதேக்கா, யாராவது கண்ணு போட்டுருவாவ. நாம வேற கல்யாண வீட்டுக்கு போறோம், நீங்க தான் பொண்ணுன்னு நினைச்சாலும் நினைச்சிருவாக்கா.
சும்மா இரு சின்ன பொண்ணு. என்னம்மா ஐஸ் வைக்கிறா பாத்தியலா? இவ காரணம் இல்லாம இப்படி பேச மாட்டா பாத்துக்கோங்க. நீங்க வேணா பாருங்க, அந்த அக்கா கிட்ட ஏதாவது கேப்பா.
கோமதி அக்கா, கையில காசு வச்சிருக்கீங்களாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, வச்சிருக்கேம்மா.
ஏக்கா, ஒரு 300 ரூபா தாங்கக்கா, கல்யாண வீட்டுக்கு மொய் வைக்கணும். என்கிட்ட காசு இல்லை பாத்துக்கோங்க. என் புருஷன் வந்ததும் வாங்கலாம்னு நினைச்சு காத்துட்டு இருந்தேன். அவிய இன்னும் வரலக்கா. நீங்க இப்ப தாங்கக்கா, அவிய வந்ததும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நான் தாரேன் சின்ன பொண்ணு. உனக்கு இல்லாததா? நீங்களே பாத்தியலா, அந்த அக்காவை ஐஸ் வச்சு காசு வாங்கிட்டா.
ரொம்ப தேங்க்ஸுக்கா.
பரவாயில்லம்மா சின்ன பொண்ணு. ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் என்ன அழகா கிளம்பி இருக்கோம்.
ஆமா உமா, நம்ம கல்யாண வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் யாரு பொண்ணுன்னு யாருக்குமே தெரியாது. அவ்வளோ அழகா ரெண்டு பேரும் கிளம்பி இருக்கோம்.
ஆமாக்கா.
உமா, சாப்பாடு வாங்குறதுக்கு பாத்திரம்லாம் எடுத்துட்டியா?
ஆமாக்கா, கல்யாண வீட்டுல நல்லா சாப்பிடணும்க்கா.
ஆமா உமா, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடணும்.
நாளைக்கு சாப்பிடுறதுக்கும் இந்த பாத்திரத்துல எடுத்துட்டு வந்துருவோம்.
அதான் சின்ன பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கோம்ல உமா, அவ வாங்கி தந்துருவா. நம்மளுக்கு இந்த பாத்திரம் நிறைய தந்தாலும் போதும்.
ஆமாக்கா.
இழுவ, இந்த கிண்ணத்துல நான் சோறு வாங்குறேன். இந்த டிஃபன் பாக்ஸ்ல நீ கூட்டு வாங்கிக்க. அப்புறம் இந்த பிளாஸ்டிக் சொம்புல குழம்பு வாங்கிக்க.
ஆ சரிக்கா.
உமா, வாங்கிட்டு வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்போம் உமா.
சரிக்கா.
நேரம் ஆயிட்டுல உமா.
ஆமாக்கா.
சரி உமா, வா போவோம். வீரா, வீட்டுக்கு பின்னாடி நிறைய மரம் வச்சிருக்கியே, நல்லா தோட்டம் மாதிரி இருக்குதப்பா. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியே நல்ல காத்தோட்டமா இருக்கையா.
எப்பயுமே இப்படிதான் காத்தோட்டமா இருக்குமா. ராம் தான் இந்த மரத்தெல்லாம் நட்டான்.
ஆமாத்த, ராமுக்கு மரம்னா ரொம்ப பிடிக்கும்ல. பியாராண்டி, நீ அப்படியே உங்க தாத்தா மாதிரியே இருக்கியய்யா. பாக்குறதுக்கு அவிய மாதிரியே தான் இருக்கா. உன் செயலும் தாத்தாவை தான் ஞாபகப்படுத்துது. ஊர்ல நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா மரமும் உங்க தாத்தா தான் வச்சாவ. நீயும் அப்படியே இருக்கியய்யா, வீட்டை சுத்தி மரமா வச்சிருக்கா.
பாட்டி, எனக்கு இயற்கையோட வாழ்றது ரொம்ப பிடிக்கும் பாட்டி. அதான் வீட்டை சுத்தி மரமா வச்சிருக்கேன். நாமளே காய்கறிகளையும் பழங்களையும் விளைய வச்சு சாப்பிடுறதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்கு பாட்டி. எனக்கு அது பிடிக்கும் பாட்டி.
அதனாலதாம்மா என் பையன் தோட்டத்து வேலையை அவனே பாத்துக்கிறான். நான் எந்த வேலையும் செய்யறது இல்ல.
ஆமாத்த, ராமுவே எல்லா வேலையும் செஞ்சிருவான். பியாராண்டி, சின்ன வயசுல என்ன பொறுப்பா இருக்கா. நீ வாழ்க்கையில நல்லா வருவையா.
ஐயா மூத்தவனே, நீ என்ன பண்றா?
பாட்டி, நான் பக்கத்துல இருக்கிற ஒரு கம்பெனில வேலை பார்க்கறேன் பாட்டி.
கம்பெனில வேலை பார்க்கறியா? தோட்டம் துறவுன்னு இவ்வளவு இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்காம கம்பெனில போய் வேலை பார்க்கறியாக்கும்?
எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு பாட்டி. இந்த மண்ணுல கிடந்து வேலை செய்யறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் படிச்சிருக்கேன் பாட்டி, அதுக்கேத்த வேலையை தான் நான் செய்வேன்.
படிச்சிருக்கியா? மூத்தவனே, ராமு படிக்கலாட்டியும் நல்லதை தேர்ந்தெடுத்திருக்கான். உனக்கு அது இப்ப புரியாது, பின்னாடி நீயே புரிஞ்சுப்ப.
சரி பாட்டி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
சரியா, பார்த்து போயிட்டு வா.
போயிட்டு வரேம்மா.
சரியா, பார்த்து போயிட்டு வா. ஏம்மா கத்திரி. காயத்ரி பாட்டி. ஆ காயத்ரி, புருஷக்காரன் வேலைக்கு கிளம்புறான், வழி அனுப்பாம இங்கே நின்னுட்டு இருக்கா? போ போ, போய் சிரிச்ச முகத்தோட நின்று வழி அனுப்பிட்டு வா. சரிங்க பாட்டி. என்னத்த பிள்ளையோ, இதெல்லாம் கூட இன்னும் தெரியாம இருக்கா. ராஜேஸ்வரி, இதெல்லாம் மாமியாலாம் நீ தானே சொல்லி கொடுக்கணும், இது கூட இன்னும் சொல்லி கொடுக்கலையா? இல்லத்த, சொல்லி கொடுத்துட்டேன், அவ தான் மறந்து நிக்கிறா. என்னத்த சொல்லி கொடுத்தியோ?
பாட்டி.
என்னையா?
பாட்டி, தோட்டத்துல இன்னைக்கு வேலை இருக்கு பாட்டி, எல்லாரும் வேலை செய்ய வந்திருப்பாவ, நான் பாத்துட்டு வரேன் பாட்டி.
தாராளமா போயிட்டு வாயா, அதையே தயங்கி தயங்கி கேக்குறா? பார்த்து போயிட்டு வாயா.
சரிங்க பாட்டி, போயிட்டு வரேன். போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன்ப்பா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிப்பா.
ராஜேஸ்வரி, ஏன் நின்னுட்டே இருக்கா? வா, வந்து உட்காரு. சரிங்க அத்தை, வாரேன். ராஜேஸ்வரி, ராமு எவ்வளவு பொறுப்பா இருக்கான், ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்ல. கல்யாணமா? ஏன் ராஜேஸ்வரி, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா மூஞ்சி வாடி போகுது உனக்கு?
அம்மா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராமுக்கு பொண்ணு பார்த்தோமா.
அப்படியாயா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆனா பூ வைக்க போற அன்னைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாவுமா.
வேண்டான்னு சொல்லிட்டாவளா?
ஆமாம்மா.
யார்ல அது என் பேரனை வேண்டான்னு சொன்னது?
அது வந்துமா, அந்த குடும்பத்துக்கும் நம்மளுக்கும் சரி வராதுமா. அதான் அவங்களே கல்யாணம் வேண்டான்ட்டாங்க.
என் பேரனை வேண்டான்னு சொல்லியிருக்காவ, நீ அவியல சும்மா விட்டியோ?
அதை விடுங்கம்மா, நாங்களே அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்.
ஆமாத்த, ஆனா ராமு மட்டும் அதுல இருந்து இன்னும் வெளியே வரல. என்ன சொல்லியா ராஜேஸ்வரி? உங்களுக்கே தெரியும்ல அத்த, ராமு சின்ன வயசுல இருந்து எதையுமே ஆசைப்பட்டே கேட்க மாட்டான். ஆனா அந்த பொண்ணு போட்டோவை பார்த்ததும் ராமுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுத்த. என் பிள்ளை ஆசை ஆசையா கிளம்பி வந்தான் அத்தை. ஆனா அவன் கல்யாணம் இப்படி நின்னு போச்சுத்த. அழாதம்மா ராஜேஸ்வரி, அந்த கல்யாணம் நின்னு போனா என்ன? நீ பேரனுக்கு வேற பொண்ணு பார்க்கலாம்ல, இதுக்கு ஏன் போட்டு அழுதுட்டு இருக்கா? இல்லத்த, வேறெல்லாம் நாங்க பொண்ணு பார்த்தோம். அவன் எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டான் அத்தை. ராமு எதுக்குமே கோவப்பட மாட்டான். ஆனா கல்யாண கதையை பேசினா மட்டும் ரொம்ப கோவப்படுறான் அத்தை. என் பிள்ளை தூக்கமே இல்லாம அலையறான் அத்தை. அவனை நினைச்சு தினமும் நாங்க கவலைப்பட்டுட்டு தான் அத்தை இருக்கோம். அத்தை, நீங்க ராமு கிட்ட பேசுங்க அத்தை. அழாதம்மா ராஜேஸ்வரி, அதான் நான் வந்துட்டேன்ல, எல்லாம் சரியாயிரும். பேராண்டி கல்யாணத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு, நீ கவலைப்படாதம்மா.